ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வெளிவந்து இந்திய திரைப்பட வரலாற்றையே மாற்றிய மாபெரும் காதல் படைப்புதான் dilwale dulhaniya le jayenge. இந்த படத்தில் ராஜ் மற்றும் சிம்ரன் என்ற இரு இளைஞர்கள் ஐரோப்பாவில் சந்தித்து காதலிக்கிறார்கள். ஆனால் சிம்ரனின் குடும்பம் பாரம்பரியத்தையும் பெற்றோரின் விருப்பத்தையும் அதிகம் மதிப்பதால் அவர்கள் காதல் பெரிய சோதனையை சந்திக்கிறது. ராஜ் சிம்ரனை காதலிக்க மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தின் அனுமதியுடன் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறான். அந்த பயணமே இந்த படத்தின் முக்கிய செய்தி. காதலுக்கு மட்டுமே அல்ல, குடும்ப மரியாதைக்கும் இடம் கொடுக்கும் நெகிழ்ச்சியான கதை இது. அற்புதமான இசை, அழகிய லொகேஷன்ஸ், sharukhkhan kajol இருவரின் மனமுடைந்த காதல் நடிப்பு, பெரிய கனவு, பார்த்தால்தான் வாழ்க்கை அழகாகும் என்பதை உலகுக்கு நினைவுபடுத்தியது. முப்பது வருடங்கள் கடந்து இன்றும் மும்பை மரத்தா மந்திர் திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கும் என்றும் அழியாத காதல் வரலாறு.